மாமியார் போயிடுது உள்ள. மருமகளுக்கு பழி வாங்குற மாதிரி தான் மாமியார் உட்காந்து பார்க்குது. ஏன்னா அவங்க அவங்களுடைய மன கிடக்கையை அங்கே காட்டுறான். நான் இப்போ ஒரே ஒரு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன். உங்கள் நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் பேசுனீங்கன்னா டிவியில் நிறுத்திட்டு பேசுங்க. அதில் எந்த வார்த்தையும் நல்ல வார்த்தை வர்றதில்லை. ஆனால் எதிர்மறை சிந்தனைகள் நிறையா வருது. நானே பல கூட்டத்தில் கண்டு அனுபவிச்சிருக்கிறேன். இதை யாருக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது சார். அஞ்சு நாள் ஈரோடு சித்தோடில் ராமாயணம் சொல்கிறேன். மூணு நாளாக நம்ம அன்னலட்சுமி மாதிரி ஒரு அம்மா, ஒரு பெண்மணி, ஒரு மூத்த வயசுடையங்களை ஆசிரம் வந்து கதை கேட்குது. பவ்யமாக ஆசிரம் போய் பவ்யமாக கூட்டு வீட்டு கூட்டியும் போது காரில் எனக்கே மனசு பாராட்டணும் போல இருந்துச்சு. நாலாம் நாள் பார்த்தேன். யாரும்மா அது? உங்கள் அம்மாவா? இல்லை இல்லை, எங்கள் மாமியார். மாமியார் இவ்வளவு பக்குவமாக ஆசி வந்து பக்குவமாக கதை கேட்க வச்சு பக்குவமாக கூட்டும் போறியே தாயே, உன்னை வாழ்த்துறேன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ராமாயணம் கேட்டால் உசுரே விட்டுருவேன்னு சொன்னாங்க. அதனால தான் டெய்லி கூட்டின்னு வர்றேன். மூணு நாளாக ஒன்றுமே நடக்கலைன்னுச்சு. மறுநாள் ரெண்டு நாள் அந்த அம்மா முகத்தையே நான் பார்க்கல. அப்படி நடந்தால் அதில் அந்த குற்றம் எனக்கும் வரும், இந்த ஆள் பேசி தான் அது போச்சுன்னு. யாருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு யாருக்கு சார் தெரியும்? இப்போ கடவுளே அவதாரம் இருக்கிறத நிறுத்திட்டார். கல்கி பத்து அவதாரம் போதுன்ட்டார். ஏன் தெரியுமா? நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவேன் சில நேரங்களில் உட்காந்துக்கணும். அன்னைக்கு ஒரு ராவணன், ஒரு துரியோதனன், ஒரு இரண்யன், ஒரு சூரபத்ம, ஒரு பத்மாசூரன், இவன் தான் அடையாளம் தெரிஞ்சது அவருக்கு. வந்தார், அவதாரம் எடுத்தார், முடிச்சிட்டாரு. இப்போ எவன் ராவணன், எவன் துரியோதனன், பக்கத்தில் இருக்கிறானா, தெருவில் இருக்கிறானா, ஊருக்குள்ளே இருக்கிறானா, ட்ரெயினில் வரானா, பஸ்ஸில் வரானான்னு தெரியாது. அதனால் கடவுள் பார்த்தாரு, இனி நம்ம அவதாரம் எடுத்து பிரயோஜனம் இல்லை, யாரையாவது சாமியார்களை விட்டு திருத்துவோம் அப்படின்னு பல சாமியார்கள் இங்கே அனுப்புனார். இப்போ சாமியாரை நாம் திருத்துற மாதிரி ஆகி போச்சு பல இடங்கள்ல. இல்லையா? பல சிக்கல்கள் இருக்கு. ஏன் இதை நான் நினைவுபடுத்துறேன்னா, வாழ்க்கையும் வணிகமும் இன்றைக்கி பூந்தோட்டமாக போராட்டமாக எல்லாமே அந்த தடத்தில் நின்று அழகாக பேசினாங்க. தம்பி நல்ல தண்டவாளத்தை போட்டு கொடுத்தார். ஆறு பெட்டிகளும் தடம் புரளாமல் வந்தது. இதை முன்னாடி வர்ற இன்ஜின் பெட்டி, அதான் நானுன்னு வச்சுங்களேன், இந்த இன்ஜின் பெட்டி, இதை ஆறு பெட்டி இழுத்தாந்து உங்கள் மத்தியில் விட்டுருக்குறோம். அவங்க அத்தனை சரக்குகளும் இறக்குமதி பண்ணாங்க. நீங்கள் அத்தனை வியாபாரிகளும் கொள்முதல் பண்ணியிருக்கீங்க.
இல்லையா? ரொம்ப அருமையாக யாருக்கும் பாரபட்சம் பார்க்காம கை தட்டியிருக்கிறீங்க. நான் உங்களை நம்பி தான் இங்கே நடுவர் போஸ்ட்லேயே உட்காந்துங்கிறேன். யாருக்கு அதிகமாக கை தட்டுறீங்கன்னு பார்த்தா எல்லாருக்கும் நீங்கள் சரி நிகர் சமமாக கொடுத்துருக்கீங்க ஐயா. உள்ளபடியே சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இதை தொடங்கின தெய்வ திரு சுப்பிரமணிய ரெட்டி அவருடைய ஆன்மா எங்கேயாவது இதை கேட்டு மகிழ்ந்து ஆசீர்வாதம் செய்யும்ன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஏன்னா அவங்க சொன்னாங்க பாருங்கள், அவங்க பேச்சு வயசுக்கு மீறின ஒரு பேச்சு சொன்னாங்க. உடல் மனம் ஆன்மான்னாங்க. அது இந்த வயசில் பேசுகிற பேச்சே இல்லை. அது நம்ம கூட பயணிக்கிறதுனால் வந்திருக்கிற தாக்கம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இதை நீங்கள் வகுப்பறையில் சொல்ல முடியுமா? என்னமோ அவருக்கு தெரிஞ்சதை சொல்கிறாருவான். சூட்சமமான விஷயம் அது. ஒரு விஷயத்துக்கு வரும் நேரத்தின் அருமைகள் கொஞ்சமாக ஒரு பதினைஞ்சு நிமிஷம் எடுத்துக்கலாம் ஐயா. ஷேக் அகமது அவர்கள் அரும்பாடுபட்டு தன்னுடைய குழுவினரோடு, நண்பர்களோடு, பொறுப்பாளர்களோடு இதை ஏற்பாடு செய்திருக்கிறார். நண்பர் அஜீஸ் அவர்களுக்கும் எட்டரை மணிக்கு முடிக்க சொல்லி உத்தரவு எனக்கு இருந்தாலும் நீங்கள் ஆர்வமாக கேட்குறீங்க. உங்களை அத்தனை பேரையும் நான் மதிக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு எனக்கு என்னையா சம்பந்தம் இருக்குது? தமிழை தவிர நமக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இல்லை, இந்த தமிழில் வைத்து உங்ககிட்ட நான் பேசுகிறேன். வீட்டில் போனால் என் மாமன் கேட்க மாட்றான், மச்சான் கேட்க மாட்றான், மாமனார் கேட்க மாட்டேன்றார், மாமியார் கேட்க மாட்றாங்க, கட்டின பொண்டாட்டி கேட்க மாட்டேது, புள்ள கேட்க மாட்டேது. சம்பந்தமில்லாத மீஞ்சூர் மக்கள் கொஞ்சம் தமிழை குழாவி குழாவி கேட்டீர்கள் என்றால் இந்த மாதிரி ஒரு அமைப்பும் வாய்ப்பும் என்றைக்கு கிடைக்கும்? இல்லை. அன்பானவர்களே, ஒரு சில செய்திகளை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். போராட்டம் என்பதுதான் வாழ்க்கையில் முக்கியமானது. வாங்க பொறுப்பாளர்களை வாங்க, மேலே வாங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்லட்டுங்களா? எங்கே போராட்டம் இல்லை? கணவனுக்கும் மனைவிக்கும் போராட்டம் இல்லையா? வேலை செய்கிற இடத்துல போராட்டம் இல்லையா? வகுப்பறையில் போராட்டம் இல்லையா? வாழ்க்கையில் போராட்டம் இல்லையா? ஏன் சார் நடக்கிற கூட்டமே போராட்டத்தை மத்தியில் தான் நடக்குது. நாங்கள் இந்த பக்கம் எந்த பஸ்ஸு போகுதுன்னு நாங்கள் உத்து பார்த்தோம்னாக்கா நாங்கள் பேச்சு வருமா? இதுதான் சோதனைன்னு பேர். ரெண்டையும் வச்சுட்டு உன்னால் எவ்வளோ பேச முடியும் பார்க்கலாம். உண்மையிலே பேசு பார்ப்போம். பேசிட்டோமா இல்லையா? இப்போ போராட்டம் தான் சார். நான் எல்லாத்தையும் ஒரே ஒரு வார்த்தை, போராட்டமோ போந்தோம்னா அதையும் ரசிங்கன்றேன். பெருந்தலைவர் காமராஜர் இடது பக்கம் போட வேண்டிய தோ துண்டை வலது பக்கம் போட்டார்.
நிருபர்கள் கேட்டார்கள், ஆச்சரியமாக இருக்கிறதே, தமிழ்நாட்டில் அத்தனை பேருமே இடது பக்கம் தானே தோளில் துண்டு போடுவார்கள், நீங்கள் ஏன் வலது பக்கம் போட்டிருக்கிறீர்கள்? ஏதாவது சாஸ்திரமா, ஏதாவது சடங்கா, நம்பிக்கையான்னு கேட்டாங்க. ஒண்ணுமே சொல்லாம பதில் சொல்லாம சிரிச்சுக்கிட்டே போயிட்டார். போகும்போது வேகத்தில் அந்த துண்டு கீழே விழுந்துடுது. அப்பதான் தெரிஞ்சதுங்க, அந்த பக்கம் சட்டை கிழிஞ்சிருக்குது, அந்த கிழிச்சலை மறைப்பதற்கு துண்டு போட்டிருக்கிறார் என்ற உண்மை தெரிந்தது. எவ்வளவு பெரிய போராட்டம் சார். பெருந்தலைவர் காமராஜர் தாம்பரம் தொகுதியிலே ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஆண்டு விழாவுக்கு பங்கேற்பதற்கு வருகை தந்த மேடைக்கு வந்த பிறகு இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நண்பர் ஜீவானந்தம் எங்கே, கம்யூனிஸ்ட் சார்ந்தவர் அவர், ஜீவானந்தம் எங்கேன்னு கேட்கிறார். ஐயா நீங்க வர்றதுனால அவரை நாங்கள் கூப்பிடலை, முதல்ல அவர் வந்தால் தான் நான் மேடைக்கே வருவேன்னுட்டார். அங்கிருந்து ஜீவானந்தம் அவர்களை அழைப்பதற்கு தாம்பரத்தில் இரும்புலியூர் பக்கத்தில் அவருடைய வீட்டுக்கு ஓடி வர்றாங்க சார். அவரு வர முடியாத துண்டை இடுப்பில் கட்டிக்கிட்டு உட்காந்துங்கிறார். என்னன்னு கேட்டால் அவருக்கு இருந்த ஒரே ஒரு வேட்டி, அந்த வேட்டியை அப்படியே நினச்சி அப்படி காய போட்டுட்டு உட்காந்துங்கிறார். மாற்று உடுத்துக்கொள்ள ஒரு வேட்டி இல்லை. இந்த செய்தியை கேட்ட உடனே பெருந்தலைவர் ஓடி வந்து அங்கேயே ஒரு ஜவுளி கடையில் நாலு வேட்டி நாலு சட்டையை கொண்டு வந்து ஒரு வேட்டியும் சட்டையும் கட்டிக்கிட்டு வாயாயம் கூடன்னு காரில் கூட்டியும் போய் விழாவை வெற்றிகரமாக நடத்தினார் என்றால் போராட்டமும் இருக்கும், பூந்தோட்டமும் இருக்கும். எங்கே இல்லை சார். கும்பகோணத்தில் ரோட்டரி மீட்டிங் பேசுகிறதுக்கு நான் போனவன் டைம் இருக்குதுன்னு சொல்லி தேங்காய் பழமெல்லாம் வாங்கி போய் கும்பேஸ்வரர் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணலான்னு நான் போய் தட்டு வாங்கினேன் சார். வாங்கிட்டு வெளியில் வரேன், அதில் வெத்தலை பாக்கு இல்லை. ஏண்டா தம்பி இல்லைன்னா மூணாவது கடையில் பெட்டி கடையில் இருக்குதுன்னா போய் அங்கே அஞ்சு ரூபா நோட்டை கொடுத்து வெத்தலை பாக்கு விட்றான்னா சார். மூணு வெத்தலை ரெண்டு பாக்கு வச்சான் சார். ஏன் தம்பி கூட ரெண்டு வெத்தலை வைக்கக்கூடாதான்னு. நான் படிக்கிற காலத்தில் நீ கூட ரெண்டு மார்க் போட்டிருந்தீன்னா நான் ஏன் இந்த கடை வைக்கிறேன்னு. அப்போ நான் கேட்டேன், நீ எங்கடா படிச்ச? என் கூட நீ இருக்கிறது கும்பகோணத்தில் எங்கே படிச்ச? குரோம்பேட்டையில் உங்ககிட்ட தான் படித்தேன். இங்கே கடை வச்சுக்கிற, எங்கே சித்தப்பா புண்ணியத்தில் கடை வச்சு கொடுத்தாரு வச்சுங்கிற. ஆஹா, விடாமல் தோத்துறாயா நம்மளை, விடாமல் தோத்துறான். எங்கே போராட்டம் இல்லை சார். இதே குரோம்பேட்டை ராதா நகரில் எங்கிட்ட படித்த பையன் சார் அவன். சாயந்தரம் ஆறரை மணிக்கு வந்தான் சார், மப்பில் வரான். நான் எதிரில் வந்தேன். தெய்வமே உங்கள்கிட்ட தான் படித்தேன், வேலை இல்லாமல் சுற்றி கிடக்கிறேன். அங்கே இருக்கிறவங்களாம் என்னை ஒரு மாதிரியாக பார்க்குறான். அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலாண்ட பேசிங்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை காலைல வா, ஏதாவது ஒரு வேலை ஒன்று பார்த்து வாங்கி தரேன்னு. சரி, ஞாயிற்றுக்கிழமை வந்தான் சார். அங்கேருந்து ஒரு மரத்தொட்டி, சுடலமணி நாடார்னு பேர் அவருக்கு. அவர் மரத்தொட்டியில் கொண்டு போய் வேலைக்கு சேர்த்து விட்டோம் சார். அப்போ சொன்னான் அவன், நீ எந்த வேலையாவது சொல்லி சேர்த்து விடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். கொண்டு போய் சேர்த்து விட்டேன் சார். எது எடை போடுற வேலை.
ஒரு அஞ்சு வருஷம் அவனை நான் பார்க்கவே முடியல சார். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அதே மார்க்கெட் ராதா நகரில் போய்ங்கிறான், அவன் எதிரில் வரான் சார். தள்ளாடி தள்ளாடி ஆள் ரெண்டு பேர் பிடிச்சிக்கின்னு வராங்க அவனை. இப்போ வசதி ஆகிட்டான் போலக்குது. ஏன்னா இடையில சாயந்தரமாக போகும்போது அவனை பார்த்தேன், கல்லாப்பட்டியிலையும் உட்காந்துங்கிறான், சுடலமணி நடார் எடை போட்டுங்கிறாரு. அன்னைக்கு சொன்னான்ல, நீ கடையில் சேர்த்து விடணும், மற்ற வேலையை மற்றதை நான் பார்த்துக்கிறேன் நானே. இவன் என்னமோ பார்த்துட்டு இருக்கிறான்டான்னு நினச்சின்னு போனவன் திரும்பி நான் வரும்போது டாக்டரை பார்த்துட்டு வரான். அவன் தள்ளாடி தள்ளாடி வரான் சார், ரெண்டு பேர் பிடிச்சின்னு வரான். அப்போ என்ன பார்த்துட்டான் சார், துரதிருஷ்டவசமாக பார்த்துட்டு சொன்னான் சார், தெய்வமே வணக்கம் வணக்கம், நான் இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கேன்னா காரணம் நீ தான். அவன் சொல்ல வந்தது என்ன, நான் உயர்ந்ததுக்கு காரணம் நீ வேலை வாங்கி கொடுத்ததுன்னு சொல்ல வந்தான். தள்ளாடி தள்ளாடி வர்றதுக்கு நான் தான் காரணம்னு சமூகம் நினைக்குமா நினைக்காதா? போராட்டம் எந்த வடிவத்தில் எங்கே வேணாலும் வரும். ஆமாம் சார், சேலத்துலேருந்து முந்தா நாள் ஒரு வாத்தியார் ஃபோன் பண்ணுறார் சார், நீ ரிட்டையர் ஆகிட்ட, நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்னா. ஏ சம்பளம்லாம் நிறைய ஏற்றி கொடுத்துட்டாங்க, என்னடா கஷ்டப்படுறேன்னு. அட்மிஷனுக்கு வந்த பையனை ஹெட்மாஸ்டர் ஒரு வார்த்தை கேள்வி கேளுன்னார். நான் ஒரு கேள்வி கேட்டேன், ஒரு நல்ல குடிமகனுக்கு என்னடா ஓணும்னு. அந்த பையன் ஊருகான்ட்டான் சார். மனசை கஷ்டப்பட்டு துடிச்சுன்னுக்கிறேன் நான். என்ன ரெண்டாவது அதே பையனை என் கிளாஸில் போட்டாங்க, இந்த வருஷம் பூரா என்னை என்ன படுத்துவானோன்னு பயத்தில் இருக்கிறேன்னா. போராட்டம் எப்படியும் வரும் சார். போராட்டத்தை சந்திக்காத மனிதனே கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு விதையை கூட பூமிக்குள்ளே நடுங்க, பூமிக்குள்ளே ஊன்றப்பட்ட விதை கூட போராட்டம் ஒன்று நிலைத்து விட்டு தான் பூமியை பிளந்து கொண்டு மேலே வரும். அது என்னால் வளர முடியாது, எனக்கு வேணவே வேணான்னா அது பூமிக்குள்ளே அழுகிடும் இல்லையா? ஒரு விதை முளைப்பதற்கு கூட போராட்டி போராடி தான் வரணும். அப்ப வாழ்க்கை என்பது போராட்டம் தான் என்று இவங்கள் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது சார்? இன்னைக்கு வணிகர்கள் இடத்துல எவ்வளவு போராட்டம் இருக்குது, எவ்வளவு சிக்கல் இருக்கு இல்ல? ஆன்லைன் பிசினஸ் வந்த பிற்பாடு சிறு சிறு வியாபாரிகள் எல்லாம் நொடிந்து போயிருக்கிறார்கள். டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்கல்ல, சின்ன சின்ன டிஸ்ட்ரிபியூட்டர்கள், அவங்கெல்லாம் கூட கஷ்டப்படுறாங்க சார். அதுவும் கொரோனா காலத்துக்கு பிறகு ஒரு மீண்டும் ஒரு சுதந்திரத்தை உருவாக்கி இருக்கிற பெருமை நம்முடைய வணிகர்களுக்குத்தான் சார். ஏன்னா வணிகம் செய்ய வந்தவன் தான் இந்த நாட்டையே ஆண்டான். எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது, சாதாரணமானதில்லை சார் வணிகம். உலகமயமாக்குறது, உலகத்தையே கட்டி ஆள்வது வணிகம் மட்டும்தான். ட்ரம்ப் போடுறாரு பாரு, தினம் ஒரு உத்தரவு போடுறார், காலையில் ஒரு ஆர்டர் போடுறார், சாயந்தரம் ஒரு ஆர்டர் போடுறார். என்ன பண்ண போறாருன்னே தெரியல.
அதனால் உலகமயமே வணிகம் தான். வணிகம் இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையை விட்டுட்டு நீங்கள் வணிகத்தை நீங்கள் பிரிக்க முடியும். வணிகமும் வாழ்க்கையும் இரண்டரை கலந்தது. அதனால்தான் இன்னும் எவ்வளவு விஷயம் சார், உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் இந்த இடத்துல நான் வைக்கிறேன். நீங்களும் பொதுமக்களுக்கு சொல்கிறோம், ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வாங்குறத என்ன பெருமை இருக்குது? நான் கேட்குறேன், முகம் பார்க்காமலேயே முகம் பார்க்காமலேயே ஒருவனுக்கு வணிகத்துக்கு ஆர்டர் கொடுத்து அவனை வளர்க்கிறதை விட முகம் பார்த்து செய்யக்கூடிய வணிகர்களை தினமும் பார்த்தன்னா அவன் நாளைக்கு நமக்கு உதவுவான் சார். நமக்கு ஓடி வந்து உதவுவான் சார். சாதாரணமானது இல்லை சார். அந்த ஆள் நமக்கு டெய்லி கடைக்கு வரான்யா, பாவம் என் வீட்டில் ஒரு யாருக்கும் உடம்பு சரியில்லை போல, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க, பா காசு இல்லை போலக்குது, நீ ஒரு ஐம்பது ரூபா நான் ஒரு ஐம்பது ரூபா ஆளுக்கு கொஞ்சம் போட்டு உதவுமையா, நம்ம ஊருக்காரையா நம்ம ஊருக்காரையான்ற உரிமையோடு வந்து வியாபாரி கை கொடுத்து உதவுவாயா. எங்கோ இருக்கிறவனுக்கு போய் நான் கேட்குறேன், இந்த நம்ம மக்களுக்கு என்ன தெரியுங்களா? நான் கேட்குறேன், அன்றைக்கி ஒரு காய் ஒரு காய்கறி கடையில் போய் ஒருத்தன் கேட்டான் சார், என்ன தினம் அப்பப்போ ஏற்றுற தக்காளி விலை ஏறுது, உருளைக்கிழங்கு, ஏய் தினம் தங்கம் விலை ஏறுதே, எவனாவது கேட்டிங்களாடா? அந்த கேள்வியை நான் ரசித்தேன். தங்கம் உலை விலை உச்சத்துக்கு தொட்டு விட்டது, தங்கம் விலை உச்சத்தை தொட்டது. ஆ அம்மா விலையா அப்படி தான் போறையே தவிர யாராவது ஒருத்தன் ஏன்டா அந்த விலையை இப்படி கண்ட மேலேக்கு ஏத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? இல்லை, யாருக்குள்ள அந்த சிந்தனை இல்லையே சார். வணிகர்கள் போராட்டம் பண்ண வேண்டியது இருக்குதே. மே அஞ்சின் நாள் வணிகர் தினம்ன்றது ஒரு போராட்டத்தின் விளைவழி அடிப்படையில் எழுந்தது தானே. அது வணிகர் தினமாக மாறியது. நமக்கு தெரியாது ஒன்றும் இல்லை இல்லையா? யாருக்குள்ள என்னென்ன போராட்டம் இல்லை சார். அன்றைக்கி பிள்ளையார் கோயில் வாசலில் போய் நிற்கிற ஒரு பையன் சாமி பிள்ளையார வென்றான் சார். சாமி பிள்ளையாரப்பா உன்னை தான் நான் நம்பியிருக்கிறேன், எவனையுமே நாட்டில் நம்பலை நான். இந்த உக்ரைன் ரஷ்யா சண்டையை நிறுத்திரு, அது மூணாவது உலக யுத்தமாக வந்துட போகுது, ரொம்ப பயப்படுறான்னா. என் காதில் விழுந்தது, தனியாக கூட்டும் போய் உன் மனிதனைய சிந்தனையை பாராட்டண்டா என் கண்மணின்னு கட்டி பிடிச்சேன். அப்புறம் தான் சொன்னான் சார், அப்படி ஒன்று நடந்தால் உன்ன மாதிரி ஒரு வாத்தியார் பாடம் எழுதிடுவான். நான் ஏற்கனவே ரெண்டாம் உலக போர் ஏன் நடந்ததுன்னு கேட்ட கேள்விக்கு முதல் உலக போர் சரியாக நடக்காததுனால் ரெண்டாம் உலக போர் நடந்ததுன்னு நான் எழுதினேன். முட்டையும் வாங்கினேன், நாலு அடியும் வாங்கினேன். இப்போ மூணாவது போர் நடந்தால் நாங்கள் தாங்க மாட்டேயா, அதனால தான் பிள்ளையார்கிட்டையாவது சொல்லி வைப்போம்னு தான் சொன்னேன் நான். அவனுக்குள்ளே எவ்வளோ சிக்கல் இருக்குது பாரு. அதனால தான் ஒரு பையன் எழுதுனான், பிரிட்டிஷார் எந்த வருஷத்தில் எதிலிருந்து எதுவரை ஆண்டார்கள்னு அவன் எழுதிக்கிறான். ஐம்பதாம் பக்கத்திலிருந்து நூறாம் பக்கம் வரை ஆண்டார்கள் எழுதிவிட்டான். ஏன்னா ஹிஸ்டரியில் அதான் வருது, பக்கம் கரெக்டாக எழுதிக்கிறான்.
ஒரு பையன் என்னை கேட்டான் சார், நிஜமாவே கேட்டான், ஏன் சார் எங்கேயோ பதிமூணாம் நூற்றாண்டு பதினாலாம் நூற்றாண்டில் நடந்த சண்டையெல்லாம் கேட்குறீங்களே, இதனால் என்ன சார் பிரயோஜனம்? குழாயில் தண்ணி வரல, உன் தெருவில் என்ன சண்டை நடந்தது, எப்படி நடந்ததுன்னு கேளுங்க. விலாவரியாக எழுதுகிறேன் நான், விலாவரியாக எழுதுகிறேன். எனக்கு தெரிஞ்சதை கேட்காம தெரியாததெல்லாம் எதுக்கு சார் கேட்டுக்கினேன்? ராத்திரியெல்லாம் உட்காந்து மனப்பாடம் பண்ணுறேன், இந்த வருஷத்துல இந்த சண்டை நடந்தால் அது வந்து மறந்து போகுது சார், வருஷமே மாறி போகுது, ரொம்ப கஷ்டம் சார், இதனால் உங்களுக்கு எனக்கு சண்டை வந்துடும் போல இருக்குது சார்ன்றான். அதனால் வாழ்க்கையில் போராட்டம் அவன் சொல்றதுல நியாயம் தப்பு இருக்குதா? நியாயம் என்ன நியாயம் இருக்குது சார்? அருமையான வணிக வணிக பெருமக்களே, உங்களிடத்தில் இந்த உலகம் கற்றுக்கொள்ளக்கூடியது. நான் நிறைய பழ வணிகர்களோட பழகிறேன், நிறைய நேரங்களில் உங்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன். காயப்படுத்தாத நியாயப்படுத்துகிற வார்த்தைகள் உங்களுக்கே உரிய சொந்தமான வார்த்தைகள். அழகாக சதாசிவம் சொன்ன வார்த்தையை நான் நீதிமன்ற கையில் எடுக்க ரொம்ப அருமையாக சொன்னார். நம்பிக்கை என்ற ஒன்று உங்களிடத்திலிருந்து தான் மக்களுக்கு கிடைத்த சொத்து யாது? விஜி பன்னீர்தாஸ் சந்தோஷம் சார். அவங்க உயரத்தில் வந்த அது வேறு விஷயம், நீங்கள் எப்படி அது எனக்கு அதை பற்றி இல்லை. ஒரு ஊரில் கூட ஒரு நாள் கூட தங்காத நரிக்குறவனுக்கு கூட ரேடியோவை இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்து அவன் கட்டுவான்னு நம்பி கொடுத்த ஒரே ஏக்கம் அவங்க தான் யா, ஒரே இது. அப்போ ஒரு வியாபாரி இடத்திலிருந்து மக்கள் கற்றுக்கொள்ளக்கூடியது நம்பிக்கை. ஒரு நாளைக்கு கடன் வாங்கிட்டான்னா திரும்ப மறுநாள் வரமாட்டான் சார் கடன் கேட்க. ஏன்னா நேற்றே அண்ணாச்சி நம்ம கிட்ட கொடுத்தாரு. இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? வியாபாரிகளிடத்திலிருந்து கற்றுக்கொண்டது ஒன்று நம்பிக்கை, இரண்டாவது அண்ணாச்சின்னு கூப்பிடுற நம்பி நன்றி உள்ள ஒரு மரியாதைக்குரிய ஒரு வார்த்தையை கற்றுக்கொண்டார்கள். எவ்வளோ விஷயங்கள் இருக்கு ஏன் நமக்குள்ள. ஏதோ கடையை திறந்தா வியாபாரம் பண்ணோம்ன்றது மட்டுமல்ல, இந்திய தேசத்தினுடைய பண்பாடு, கலாச்சாரம், மனித நேயம் வியாபாரத்தினுடைய உள்ளீடாக நிறைய இருக்குது, நிறைய இருக்கு. எல்லாரும் வியாபாரி ஆயிட முடியாது, எல்லாரும் வணிகர்களாகிட முடியாது. பொறுமையும் நிதானமும் சகிப்புத்தன்மையும் மனித நேயமும் யாரிடத்தில் அதிகமாக ஒற்றுமை உணர்வும் எவரிடத்தில் இருக்கிறதோ இந்த சமுதாயத்தை நேசிக்கிற ஒருவரால் தான் வணிகராக இருக்க முடியும். அந்த நேசிக்கிற குடும்பம் எழுநூறையும் ஒரே இயக்கத்தில் கொண்டு வந்து ஒன்றாக இணைத்து பார்த்திருக்கக்கூடிய மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகளுடைய சங்க அமைப்பை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். நீங்கள் நிமிர்ந்து நிற்கலாம், நிமிர்ந்து நிற்கலாம். வறுமைதான் செம்மை.
குறை, அதாவது எந்த மனிதனுக்கும் குறை இல்லாமல் நேர்மையோட நாம வியாபாரம் நடத்துகிறோம். லாபம் குறைவானாலும் பரவாயில்லை, என் மக்களுக்கு செய்கிற சேவை என்னால் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது நோக்கத்தோடு அதையும் ஒரு பக்கம் செயல்படுத்தி வருகிற ஒரு அழகையும் அற்புதத்தையும் நான் இங்கே பார்க்கிறேன் என்றால், அன்பானவர்களே, இந்த உலகம் போட்டி உலகம், கார்ப்பரேட் கலாச்சாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த கடுமையான உலகம், போராட்டம் இல்லாமல் எந்த ஒரு தனி மனிதனும் குடும்பமும் நிர்வாகமும் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. ஆகையினால் இந்த பட்டிமன்றத்தை பொறுத்தவரையில் போராட்டம் இல்லாமல் பூந்தோட்டம் இல்லை என்பதனாலே போராட்டமே என்று தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். ஷேக் அகமது நினைக்கிறாரு, அஜீஷ் நினைக்கிறாரு, மற்றவ எல்லாரும் நினைக்கிறாங்க, தலைவர் நினைக்கிறாரு, இதுக்காடா உன்னை கூப்பிட்டோம், நாங்களே ஒருத்தர் முடிவு பண்ணியிருக்க மாட்டோமா? அது ஒரே நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். அருமை நண்பர்களே, வியாபாரிகளுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கஷ்டம் இருக்குது, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. சிறு சிறு வியாபாரங்களை குறு குறு தொழில் ரீதியாக நடத்துகிற பெருமக்களுக்கு இன்றைக்கு போராட்டங்கள் பல இருந்தாலும் தங்களுடைய கஷ்டத்தை மறந்து கஷ்டப்படுகிற ஒரு நுகர்வோருக்கு இன்னும் கை நீட்டி உதவுகிற மனித நேயம் மட்டும் குறையாமல் இருக்கிறது என்றால் அங்குதான் பூந்தோட்டத்தின் உதயமே உதயமாகிறது என்றால் உண்மையிலே நான் பல இடங்களில் பார்த்துருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, அதனால் பூந்தோட்டத்துக்கும் பஞ்சமில்லை. ஒன்றை நான் நினைத்து பார்த்து தீர்ப்பு வழங்குகிறேன். ஒரு காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் மீண்டும் ஆட்சிக்கு தேர்தலில் நிற்கிற நேரத்தில் ஒருவர் சொன்னார், ஐயா, நாம் கடந்த ஐந்தாண்டுகள் என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதை ஒரு படமாக தயாரித்து, ஒரு விளம்பரப்படமாக தயாரித்து மக்களிடத்தில் காட்டினால் மீண்டும் நாம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னார். பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், அதுக்கு எவ்வளவு செலவாகும்னு கேட்டார். மூன்று லட்சம் ஆகும் என்று சொன்னார்கள். போயா, அந்த மூணு லட்சம் இருந்தா முப்பது பள்ளிக்கூடம் கட்டுவோண்டா, அந்த மூன்று லட்சத்தை வைத்துத்தான் மீஞ்சூரிலே நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக, உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக ஆக்குவதற்கு செயலாளர் ஷேக் அகமது, தலைவர், செயலாளர், உறுப்பினர்கள், அனைத்து வியாபாரிகள் அமைப்பும் சேர்ந்து எழுநூறு வணிகர்களும் சேர்ந்து கட்டிய ஒரு தேன்கூடுதான் அந்த பள்ளியினுடைய மேல்நிலை பள்ளியினுடைய உயர்வு என்றால் இதைவிட ஒரு மனிதநேயம் நாம் காண முடியாது. ஊருக்கு ஒரு அமைப்பு இப்படி இருந்தால் தமிழ்நாடே உயரத்தை தாண்டும் என்பது சொல்லி போராடுவது போராட்டம்தான், அதனுடைய முடிவு மகிழ்ச்சி என்ற பூந்தோட்டம் என்பதனால் அந்த மகிழ்ச்சியில்தான் பட்ட கஷ்டங்கள் மறைகிறது என்றால் வாழ்க்கையும் வணிகமும் இன்றைக்கும் எதிர்நீச்சல் போட்டு கொண்டிருக்கிற பெருமிதத்தில் நாம் இருப்பதனால் பூந்தோட்டத்திற்கு ஐம்பத்தோரு மதிப்பெண், போராட்டத்திற்கு நாற்பத்தொன்பது மதிப்பெண் கொடுத்து போராட்டத்தின் முடிவு பூந்தோட்டமே என்று தீர்ப்பளித்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, மிகச் சிறப்பாக நடத்தி காட்டியுள்ளீர்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஷேக் அகமதும் தலைமை நிர்வாகிகளும் மட்டுமல்ல ஐயா, என்னோடு பல நாட்கள் களம் கண்ட என்னுடைய சங்கத்தின் துணைத் தலைவர் கவுண்டர் பாளையம் சீனிவாசன் அண்ணன் அவர்களும்.